Tamil talkies Maran அவர்கள் யூடியூப் பயன்படுத்தக்கூடிய சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அவரை கண்டிப்பாக தெரியும். இவர் எதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா, ஒரு படத்தை விமர்சனம் பண்ண சொன்னால் அந்த படத்தில் நடிச்சிருக்கிறவங்க, அந்த படம் சம்மந்தப்பட்டவங்களை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணி அது மூலமாக வியூஸ் பெறக்கூடிய ஒரு விதத்தில் இவர் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லணும். தொடர்ச்சியாக அதை வந்து செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு பல வருட காலமாக அந்த நெகட்டிவிட்டியே இவருக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டியாக மாறி போச்சுங்கிறது தான் உண்மை. அதை வந்து கரெக்டாக பெரிய நடிகர்களுடைய படத்துக்கு ஒரு அதிகமாக செய்வார், முன்னணி நடிகர்களுடைய படங்கள் எல்லாத்துக்கும். அதுலேயும் இப்போ லால் சலாம் திரைப்படம் வெளிவந்திருக்கு, இதுலேயும் அதே வேலையை தான் அவர் வந்து பார்த்துருக்காரு. ஒரு 6 நிமிஷம் 7 நிமிஷம் அவர் ரிவ்யூ பேசியிருக்காரு அப்படின்னா, இதில் ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் கூட படத்தை பற்றி ஒரு நல்ல விஷயம் கூட சொல்லலை. முழுக்க முழுக்க அதில் நடிச்சிருக்கக்கூடிய rajinikanth அவர்களை தனிப்பட்ட முறையில் தான் அவர் விமர்சனம் அப்படிங்கிறது பண்ணியிருக்காரே தவிர படத்தை பற்றி அவர் எதுவும் விமர்சனம் பண்ணல அப்படிங்கிறத இந்த ரிவ்யூலையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அதாவது ஒரு விஷயத்தை ஒரு வார்த்தையை மாற்றி சொன்னால் அதை வந்து கிண்டல் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எடுத்துக்குவாங்க. அது மாதிரி இவர் என்ன நினச்சிட்டார் அப்படின்னா, தலைவர் அப்படிங்கிற அந்த பேரை தலைவர் அப்படின்னு சொன்னால் அது ஒரு நகைச்சுவை அப்படின்னு சொல்லி இவருக்கு யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. அதை வந்து ஒரு கிண்டல் ஒரு நகைச்சுவைன்னு நினச்சிக்கிட்டு வீடியோ ஃபுல்லாகவே தலைவர் தலைவர்னே மென்ஷன் பண்ணி இவர் குறிப்பிட்டிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது இந்த வீடியோவில். அது மட்டும் இல்லாமல் rajinikanth அவர்கள் வந்து சங்கிங்கிறது ஒன்றும் தவறான வார்த்தை கிடையாது, கெட்ட வார்த்தை கிடையாதுன்னு சொல்லி சொன்னது, ஐஸ்வர்யா rajinikanth அவர்கள் என் அப்பா சங்கி கிடையாதுன்னு சொல்லி சொன்னது, இது எல்லாத்தையும் ஒரு படத்துடைய ரிவ்யூவில் சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் அதை தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அது மாதிரி இந்த ரத்தம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கா, எல்லா ரத்தமும் ஒரே ரத்தம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு டயலாக் சொல்லுவார். அது வந்து அதர பழசான ஒரு டயலாகு, அந்த டயலாகை அவர் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறார் இந்த ரிவ்யூவில். மத நல்லிணக்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு திரைப்படத்தில் இப்படி ஒரு வசனத்தை வந்து வைக்காமல் வேறு எப்படி ஒரு வசனத்தை வைக்கணும்னு சொல்லி அவர் எதிர்பார்க்குறாங்கிறது நமக்கு தெரியல. அதாவது இவர் ரிவ்யூ பண்ணக்கூடிய ஒவ்வொரு திரைப்படம், அந்த ஒவ்வொரு படத்துடைய ரிவ்யூலையும் இவர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் மட்டும் என்ன புதுசு புதுசாக யோசிச்சு பயன்படுத்துகிறாரா? எல்லா ரிவ்யூலையும் ஒரே வசனம் தான், அதையே திரும்ப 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 சொல்லி தான் இவர் வந்து தன்னுடைய வியூஸ், நமக்கு தேவையான லைக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பெற்றுக்கிட்டு இருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் rajinikanth அவர்களை ரொம்ப தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தி விமர்சிச்சிருந்தார். என்னன்னா, அரைஜான் வயிற்றுக்காக 20 வருஷம் 30 வருஷமாக அரசியல் கட்சி தொடங்குறேன்னு சொல்லி அவர் ஏமாத்தினார் அப்படின்னு. அவர் 2017க்கு முன்னாடி எப்போ சொன்னார் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், அரசியலுக்கு வர போகிறேங்கிறது ஒரு தடவை கூட சொன்னது கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்படி பேசி தான் அவர் வந்து படத்தை ஓட வைக்கணுங்கிற அவசியமும் rajinikanth அவர்களுக்கு கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அரஜான் வைத்த வளர்க்கறதுக்காக அந்த மாதிரி பண்ணாருன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அப்போ இவர் பண்ணக்கூடிய விமர்சனங்கள், இந்த ரிவ்யூஸ், இதெல்லாம் வந்து என்ன சோஷியல் சர்வீஸ்க்காக பண்ணுறாரா இல்லை சமூக சேவைக்காக அவர் இதெல்லாம் பண்ணுறாரா அப்படிங்கிறது நமக்கு எழக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்தவங்களுடைய படைப்பை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக விமர்சனம் பண்ண முடியுமோ விமர்சனம் பண்ணி அது மூலமாக அரைஜான் வயிற்றை வளர்ப்பவர் அப்படின்னு இவர் தன்னை சொல்லிக்கிட்டாருன்னா அதை நம்ம நிச்சயமாக ஏற்றுக்கலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் இவர் வந்து rajinikanth அவர்களுக்கு இந்த வசனத்தை பயன்படுத்தி இவர் அதை வைக்கும்போது நிச்சயமாக அதை நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லைங்கிறது தான் உண்மை. எல்லாத்துக்கும் மேலே இவர் ஒரு காவியம் எடுத்திருந்தார், ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லி ஒரு காவியம். அதை பற்றி விமர்சனம் பண்ணுறதுக்கு கூட ஆள் இல்லை அப்படிங்கிறது தான் வேதனைக்குரிய உண்மை. அதை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவர் இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு படத்தையும் விமர்சனம் பண்ணுறாரு அப்படின்னா உண்மையாகவே ஒரு துணிச்சலான ஆள் அப்படின்னு தான் சொல்லணும். துணிச்சலான ஆள்னா எந்த விதத்தில் மற்றவங்களை என்ன அவமானம் நான் பட்டாலும் சரி, நான் எடுக்கிற படமே எவ்வளவு மோசமாகி அதை யாருமே கண்டுக்காமல் போனாலும் சரி, நான் அடுத்தவர்களுடைய படைப்பை மட்டம் தட்டி நல்ல படமாகவே இருந்தாலுமே கூட அதை தவறாக விமர்சனம் பண்ணி அது மூலமாக நான் பயன்பெறுவேன் அப்படிங்கிற விதத்தில் அந்த ஒரு துணிச்சல் அப்படிங்கிறது இவருக்கு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இப்படிலாம் பேசி இவர் ஒரு படத்தை ஓட விடாமல் பண்ணிடலாம்னு நினச்சா நிச்சயமாக இவர் பரிதாபத்திற்குரியவர் தான் சொல்லணும். ஏன்னா ஜெயிலருக்கு வராத நெகட்டிவ் ரிவ்யூவாக கிடையாது, அவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூஸ் இவரும் கொடுத்துருந்தாரு. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி ஜெயிலருடைய வசூல் எப்படி இருந்துச்சுங்கிறது உலகத்துக்கே தெரியும். நல்ல படங்கள் மக்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படிங்கிறப்போது அதை எந்த ரிவ்யூவராலேயும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ரிவ்யூவராலேயும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ இவர் ரிவ்யூவரே கிடையாது, அப்போ இவரால் என்ன பண்ண முடியும்? அதுதான் நமக்கு தோணக்கூடிய விஷயம். மற்றபடி இவர் பேசுகிறத பற்றி நம்ம சொல்ல வேண்டிய ஒரு அவசியமும் கிடையாது. வழக்கம் போல் இவர் செய்கிறத செஞ்சுட்டே தான் இருக்க போகிறாரு. ஆனால் இதனால் யாருக்கும் ஒன்றும் நஷ்டம் கிடையாதுங்கிறது தான் உண்மை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இவர் கொடுத்துருக்கக்கூடிய எந்த ஒரு மட்டமான ஒரு வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு வீடியோவுக்கு அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது லால் சலாமுடைய வெற்றி ஒரு பக்கம் தாறுமாறாக போயிட்டு தான் இருக்குது. ஏன்னா படக்குழுவினருக்கும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கு லால் சலாமுடைய வெற்றி. ஏன்னா ஃபேமிலி ஆடியன்ஸுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாக வந்துகிட்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு வரவேற்பு படம் வந்து பெற்றுட்டு வருது. நீங்கள் இந்த மனிதருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து கீழே மறக்காமல் கமெண்ட்ஸை தெரிவிச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவருடைய அந்த வீடியோக்கு ஒரு சரியான பதிலடியாக அமையும். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.